தமிழே தவமே வரமே தேயா நிலவே திறனே மறவேன் சேயாய் அறிவேன் திருவே பெறுவேன் நீயே துணையே நிறைவே உயிரே. அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம், தலைமை வணக்கம். சொல்லின் வேந்தரே, சொல்லின் வேந்தரே, சோர்விலா இளைஞரே, நெல்லை ஜெயந்தா என்றாலே நேச புன்னகை அடையாளம். நெல்லை ஜெயந்தா என்றாலே நேச புன்னகை அடையாளம். வெல்லும் அவைதான் உன் வெற்றி தலைமையில் எந்நாளும். கல்லும் இலகும் உன் கவி கேட்டால் எமக்கு கண்ணீர் துளியும் சுரக்கும். உன் கவி கேட்டால் எமக்கு கண்ணீர் துளியும் சுரக்கும். தொட்டிலோசை கேட்டார். தொட்டிலோசை அம்மாவை பற்றி கண்ணீர் சுரக்கும் கவிதைகள் எழுதியுள்ளார். பல்துறை ஆளுமையே பணிவான என் வணக்கம். நீர்க்குடும்ப நீதி அரசரே, கவிதை சித்தரே, கண்ணீர் துளியின் கனிவான வணக்கம். அவை வணக்கம். மாசற்ற பெருநகராம் ஓசூரின் பெருமைமிகு ஓசூர் முத்தமிழ் மன்றத்தின் ஒப்பற்ற பெருந்தலைமை பேராசிரியர் வணங்காமுடி ஐயா, மாண்புமிகு மேயர் ஐயா, மண்ணின் மைந்தர் மனோகரன் ஐயா, சொக்க வைக்கும் பேச்சழகர் சோர்வரியா தமிழ் தேனி என் மானசீக ஆசான் கவியறிவு அப்துல் காதர் ஐயா, கல்வி கொடையாளர்கள் குமார் ஐயா, மேரு ஐயா போன்ற ஆன்றோர் அவைக்கும் அரும்பெரும் சான்றோர் தமக்கும் மகளிர் ஆளுமைகளுக்கும் முன்னால் அமர்ந்திருக்கும் மகளிர் ஆளுமைகளுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த நீர்க்குடும்ப துளிகளுக்கும் இங்கு அமர்ந்திருக்கும் நீர்க்குடும்ப துளிகளுக்கும் நெஞ்சார்ந்த நல்வணக்கம். நீர்க்குடும்பம் ஓசூரில் பெருவெள்ளம், ஓசூரில் பெருவெள்ளம் நாளை பேசுபொருளாகி விடுமோ, நாளை பேசுபொருளாகி விடுமோ? தாமிரபரணி மண்ணின் மைந்தன் தலைமையில் பொங்கும் இச்சிறு துளிகள் பெரு வெள்ளமானாலும் வியப்பில்லை தானே. சிறு துளி பெருவெள்ளம் தானே. நான் படித்துள்ளேன், அதனால் தான் அச்சம். ஆனால் பகலவனை கண்டால் பயந்து உருகிடும் பனித்துளி. பாவம், பகலவனை கண்டால் பயந்து உருகிடும் பனித்துளி. இப்போது கிராமங்களில் ஓரிரு இடங்களில்தான் வியர்வை துளி, ஓரிரு இடங்களில்தான் வியர்வை துளி. நகரங்களிலோ சொல்லவே வேண்டாம். ஆங்காங்கே அதற்காகவே அந்த வியர்வை துளிக்காகவே செயல்படும் ஜிம் உடற்பயிற்சி கூடங்கள் நகரங்கள்.
வியர்வை துளிக்காக குளிரூட்டப்படும் அறைகள் அறைகளில் ஒளிந்து கொண்டது வியர்வை துளி. ஆம், இரத்த துளி. அது வெளியே வந்தாலே நமக்கு அச்சம்தான். இரத்த துளி வெளியே வந்தாலே நமக்கு அச்சம்தான். நூத்தி எட்டை அழைக்கலாமா என்று. மைத்துளி, அன்றைய மைத்துளி சிறப்புதான். இன்று இன்று மைத்துளி ஐயோ தேட வேண்டியுள்ளதே இந்த டிஜிட்டல் உலகில். அடுத்து நமக்கு பிடித்த மழைத்துளி, அது காஞ்சி கெடுக்கும், இல்லைன்னா பேஞ்சு கெடுக்கும். சரிதானா? இது எந்த மழைத்துளியோ? அண்மையில் வெள்ளத்தில் மழைத்துளிகளை விட கண்ணீர் துளிகள் தான் பெருக்கெடுத்து ஓடின. அண்மையில் வெள்ளத்தில் கண்ணீர் துளிகள் தான் பெருக்கெடுத்து ஓடின. கண்ணீர் துளியே வலிமை, கவிஞருக்கு சேர்த்ததே பெருமை. நம் தலைமை கவிஞருக்கு சேர்த்ததே பெருமை. எப்படியா கேளுங்கள். கொரோனா தொற்று காலம், கொடுமை தனிமை காலம், அம்மா பற்றிய கவிதைகள் அறுபது படைத்த நினைவுகள். அவர் மைத்துளியில் எழுதவில்லை, கண்ணீர் துளியில் எழுதியிருக்கிறார். சற்றே எண்ணி பாருங்கள் கவிஞரே. தொட்டிலோசையில் உகுந்த கண்ணீர் துளிகளை படித்த எமக்கும் கண்ணீர் துளி, படைத்த உமக்கும் கண்ணீர் துளி. பாசத்துளியாய், கருணை துளியாய், நேசத்துளியாய், நெகிழ்ச்சி துளியாய் கண்ணீர் துளிகள் இவை உணர்வின் ஊற்று, இதற்கு இல்லை மாற்று. கண்ணீர் துளிகள் உணர்வின் ஊற்று, இதற்கு இல்லை மாற்று. அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீரன்றே செல்வத்தை தேய்க்கும் படை கூறியது வள்ளுவம். கண்ணீர் துளி வலிமை என்று சொல்லுவோம். புன்கணீர் பூசல் தரும் என்ற அன்பின் வெளிப்பாடும் அக்கண்ணீரே. பரிமாணங்கள் பலவாயினும் பரிமாணங்கள் பலவாயினும் உணர்வை பரிமாறும் விந்தை கண்ணீர் துளியே. இன்று நம் இல்லத்து பெண்கள் பெண்கள் இருக்கிறார்கள் பலர், அனைவரையும் சொல்லவில்லை. இன்று நம் இல்லத்து பெண்கள் பலரின் கண்ணீர் துளிகளை மொத்தமாக குத்தகைக்கு எடுத்துக்கொண்டது தொலைக்காட்சி தொடர்கள். நம் இல்லத்து பெண்களின் கண்ணீர் துளிகளை மொத்தமாக குத்தகைக்கு எடுத்துக்கொண்டது தொலைக்காட்சி தொடர்கள். சான்று பகர்ந்தாரே நம் கவிதை சித்தர். காரியம் சாதிக்க பலர் கணவன் முன் சிந்தும் கண்ணீர் துளி, பலர் கணவன் முன் சிந்தும் கண்ணீர் துளி காலம் காலமாய் தொடரும் பெண் மேல் பழி. இப்படியே சொல்லிக்கிட்டே.
இருக்கிறாங்க. காலம் காலமாய் தொடரும் பெண்மேல் பழி. ஆண்களின் கண்ணீர் துளி, ஆண்களின் கண்ணீர் துளி அத்தி பூத்தார் போல். அடிக்கடி வந்தால் இனத்தின் இழுக்கோ, அடிக்கடி வந்தால் இனத்தின் இழுக்கோ, தவறி வந்தாலோ அவர்கள் தாயுமானவர்கள். இந்த ஆண்களுக்கு கண்ணீர் துளி தவறி வந்தாலோ அவர்கள் தாயுமானவர்கள். கண்ணகியின் கண்ணீர் துளி எரித்தது மதுரையை, அழித்தது அரசை. பாஞ்சாலியின் கண்ணீர் துளி பாரத போராய் வெடித்தது. இவர்களை பற்றி இங்கு நான் பேச வரவில்லை. இவர்களெல்லாம் குறியீடே, இவர்களெல்லாம் குறியீடே. சுயத்தை பலியிட்டு அறத்தை நிலைநாட்ட உகுக்கும் கண்ணீர் துளி, சுயத்தை பலியிட்டு அறத்தை நிலைநாட்ட உகுக்கும் கண்ணீர் துளி உணர்த்தும் பாடத்தை, ஆம், ஒரு நாள் உணர்த்தும் பாடத்தை. சாதிய கண்ணீர் துளி சமூகத்தின் அவலக்குறி. வாதமும் வழக்கும் தீர்வில்லை, இதற்கு வாதமும் வழக்கும் தீர்வில்லை. வாழ்வியல் நெறிமுறையே தீர்வாகும். சமூகமே, நீ துடைக்க வேண்டாம் பெண்களின் கண்ணீர் துளிகளை, நீ துடைக்க வேண்டாம் பெண்களின் கண்ணீர் துளிகளை. மாற்றிக்காட்டு உன்னால் முடிந்தால், சமூகமே மாற்றிக்காட்டு உன்னால் முடிந்தால் ஆனந்த துளிகளால், உன்னால் முடிந்தால் ஆனந்த துளிகளால். இறுதியாக உலக வரைபடத்தில் இந்தியாவின் கீழ் தண்ணீரில் மிதக்கும் கண்ணீர் துளி. உலக வரைபடத்தில் இந்தியாவின் கீழ் தண்ணீரில் மிதக்கும் கண்ணீர் துளி என்று வைக்கப் போகிறோம், அதற்கு முற்றுப்புள்ளி. என்று வைக்கப் போகிறோம், அதற்கு முற்றுப்புள்ளி. ஓசூர் முத்தமிழ் மன்றத்திற்கும் பாசத்திற்குரிய ஆளுமை தலைமைக்கும் செவிசாய்த்து கைதட்டி பாராட்டிய அருமை அவையோருக்கும் நிறைவாகச் சொல்கிறேன். நன்றி, நன்றி. நெகிழ்ச்சியுடன் செல்கிறேன். நன்றி, நன்றி.